கேக்க மாட்டேன் நான் இங்க இருக்கனும் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் என்ன ஓனர பிரச்சனை கோயிலுக்கு நேரா பத்து நிலம் இருக்குல்ல அத விக்க சொல்றடா உன் பொண்டாட்டி சொன்னா சரியா தான் இருக்கும் ஏன்டா நீ வேற சென்ட்ரல் பத்தாயிரம் சொன்னாலும் யாரும் வாங்க மாட்டாங்க ஏன் கோயிலுக்கு நேரா இடம் இருக்குதான் சாமி அடிச்சுக்குடுன்னு ஊர்ல யாரும் வாங்க பயப்படுறாங்க அப்ப வெளியூர்க்காரன ஏமாத்தி வித்துக்குடுன்றான் வெளியூரானு சொன்னா எங்க போறது வெயிட் பண்ணு ஓனர அதுக்குன்னு ஒரு இளிச்ச வாய் வருவான் தம்பி

இப்ப செந்து ஒரு லட்சம் இல்லமா இவன் தான் என் உயிர் பிரண்டு சரிங்க உடனே வந்து ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா செந்து ஐம்பது ஆயிரம் நாளைக்குன்னா அறுபது ஆயிரம் நாளைக்குன்னா எழுபது உடனே பண்ணிடுவோம் கொஞ்சம் அவசரப்படாதீங்கன்னா சீக்கிரம் வாங்க நல்ல நேரம் முடியும் போது தம்பி நீ வரலையா அவருக்கு நீங்க வாங்க உன் பொண்டாட்டி சொன்னா சரியாதான்டா இருக்கும் சிறப்பு பிரிஞ்சிடும் இடம் என் பேருல இருக்கு நான் போய் பொய் ஆகணும் இருந்தாலும் பொண்டாட்டி சொன்னா

இன்னும் முடியலடா அவரு வராரு தம்பி என் வாழ்க்கையை காப்பாத்திட்டப்பா இப்ப என்ன ஆச்சு உன் இடத்துக்கு பக்கத்துல ஸ்கூல் வர இல்ல அதுக்கு ரோடு வேணுமா அதனால அரசாங்கம் உன் இடத்த எடுத்துக்க போதாம் அத சொல்லதான்ப்பா வந்தேன்